2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் ஜோதிடம் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி, 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கும்பராசி கோச்சார மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் நம்ம கோச்சார பலன் நம்ம எடுக்கணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இப்போ நாம் எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது ஒரு ராசி, அதாவது ஒரு நாள், மாதம், வருடம், நேரம் வச்சு எப்படி நாம் வந்து ஒரு ஜாதகத்தை அமைச்சு ராசி நவாம்சம் அமைச்சு நம்ம எப்படி நம்ம பலனை சொல்கிறோமோ அதுபோல தான் இந்த கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதாங்க கோச்சாரத்தில் வரக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு உண்டான பொது ஜாதக வரைபடம். இதுதான் கும்பராசி நேயர்களுக்கு கோச்சார ஜாதகம். ஓகேங்களா? எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த அமைப்புகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து பலன் சொல்கிறதுக்கு இதுதான் வரைபடங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் மைனஸ் ப்ளஸ் இதை வச்சு சொல்ல போகிறோம். சரி, இப்போ கும்பராசி நேயர்களோட தன்மை எப்படி இருக்கும், குணாதிசயங்கள் தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ரகசியத்தை காக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதாவது பார்த்தீங்கன்னா தன்னோட ரகசியத்தை காப்பாங்க. அவங்ககிட்ட இன்னொரு ரகசியம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதை காப்பாங்க. அது மீதி லீக் அவுட் ஆகக்கூடிய தன்மை வரும். தன்னோட ரகசியத்தை காப்பாங்க, இன்னொருத்தரோட ரகசியத்தை காப்பாங்க. ஆனால் கொஞ்சம் நீ சொல்லி வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனோதிடம் கம்மியாக இருக்கிறவங்க இருப்பாங்க. உடல் தாற்றிக்கம் கொஞ்சம் அவங்கள்ட்ட கம்மியாக தான் இருக்கும். எப்பயும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா மென்மையான ஒரு அமைப்புடையவங்க. அதை அதிர்ச்சியான சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தாங்கக்கூடிய சக்தி கொஞ்சம் கம்மி. எதையுமே ஒரு எஃபர்ட் போகலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் ஒத்துழைக்காது. ஓகேங்களா? மனசு ஒத்துழைக்கும், ஆனால் உடல்நிலை ஒத்துழைக்காது. ஓகேங்களா? ஒரு மனசு ஒத்துழைக்கும், ஒரு சில நேரத்தில் அதாவது உடல் ஒத்துழைக்கும், ஒரு நாள் மனசு ஒத்துழைக்காது, மனசு ஒத்துழைக்கும், உடல் ஒத்துழைக்காது. இப்படி மாற்றி மாற்றி அவங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் முன்ன நிற்கணும்னு, கொஞ்சம் நல்ல காரியத்துக்கு முன்ன நிற்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, இது போல் பல விதமாக சொல்லலாம். சரி, உடனே ராசிக்கு நம்ம போயிடலாங்களா? Right, okay. கும்பராசிக்கு யாருங்க அதிபதி? சனி தான் அதிபதி. அப்போ 1 கூடையவன் 12 கூடையவன் சனீஸ்வர பகவான் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ அது 12 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு 1ல் கும்பத்தில் ஆட்சி பெறார். ஓகேங்களா? குரு ரீதி பதியே பார்த்தீங்கன்னா, குரு பலன் படியே பார்த்தீங்கன்னாக்கா ராசிநாதன் பார்க்குறாரு. நான் சொல்லியிருக்கேன், பதிவு பண்ணி பார்த்துக்குங்க. இது மாத பலன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறதான் செய்யும். ஓகேங்களா? கிரக ரீதியாக பார்க்கும்போது மாறும். ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா என்ன சாரம் பெற்றிருக்கிறார் அவர்? பார்த்தீங்கன்னா 2 கூடையும் 11 கூடையும் சாரம் வாங்கியிருக்கார். 12 கோடி 12 அதிபதி அவர் வரார். அப்போ 2 கோடியும் 11 சாரம் அவர் வாங்கியிருக்கார் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அவர் என்ன பண்ணுறாரு, 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு வருமானங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா பொருளாதார வருமானம் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு விருப்பத்துக்கு ஏற்றது போல் வருமா வரும், கிடைக்கும். லாபம் பெறுமா லாபம் பெறுவோம், வருமானம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பாவத்துக்கு அமைப்பு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதர சகோதரமும் நண்பர்கள் மூலியமாக, ஓகேங்களா, நம்ம குடும்பத்தார் கூட்டு முயற்சியாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நப இணைஞ்சி நம்ம செயல்பட்டு அது கிடைக்கக்கூடிய வருமானங்கள், நம்ம பேச்சு மொழி கிடைக்கக்கூடிய வருமானங்கள், ஓகேங்களா, நம்ம அதாவது இன்னொருத்தர் முதலீட்டில் நம்ம பெறக்கூடிய வருமானங்கள், இதெல்லாம் அது மூலியம் வருமானம் கிடைக்கும். அதாவது ஆரம்ப கல்வி நல்லா இருக்கும். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும் ஒரு பாயிண்ட் அப். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்க, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் பயணிக்கிற மாதிரி வருமானம் வரும். 12ஆம் இடம் 12 சம்மந்தப்படுது இல்லைங்களா? அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன 2 10 11 சம்மந்தப்படுதா? அப்போ இந்த மாதிரி சிறு அலைச்சலும் ஒரு பயணத்தை கொடுத்து இது இந்த மாதிரி காரணத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த காரணத்துக்கு என்ன, 3 குடைவன் 10 குடைவன். ஓகேங்களா? சாரி, அடுத்து 2 கோடி 11 கோடி போயிடுவோம். அப்போ 2 கோடி 11 கோடி யார்? குரு பகவான். அப்போ 2 கோடி 11 கோடி 2 கோடி யார்? தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 4ல். ஓகேங்களா? 11 கோடி தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 4ல் ரிஷபத்தில். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபத்தில் எத்தனை கிரகம் இருக்கிறாங்க? 4 கிரகம் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த பாவத்தை முடிச்சுட்டு மற்ற பாவத்துக்கு வந்துக்கலாம். ஓகேங்களா? 3க்கு 10க்குலாம் வந்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல 4ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் ரிஷபம். ஓகேங்களா? அதுதான் 4ஆம் இடம். ஓகேங்களா? Right, okay. அது வந்து 9ஆம் இடம் சொல்லக்கூடிய யோக ராசின்னு சொல்லக்கூடிய யோகாதிபதி சொல்லக்கூடிய துலம். ஓகேங்களா? அப்போ 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த 2 கூடையவன் 11 கூடையவன் 2 கோடி தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 4ல் 11 கூடையவன் தனுசு குரு தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 4ல் போய் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 7 கூடையவன் சூரிய பகவான் தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 4ல் பயணிக்கிறார். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 5 கூடையவன் 8 கூடையவன். ஓகேங்களா? புதன் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா 5 கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மிதன் புதன் தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 4ல் ரிஷபத்தில் பயணிக்கிறார். அப்போ 8 கோடி தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 4ல் ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இதுக்கெல்லாம் என்னங்க பலன்? எல்லாமே ராசியில் இப்படி 4ஆம் இடத்துல பயணிக்கிறாங்களே, 4ஆம் இடம் ஆசி பெற்றிருக்கிறதுன்னா ஏழாம் அதிபதி சூரியனால் பார்த்தீங்கன்னாக்கா நீச்சமாக, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமாவில் அஸ்தங்கமாயிருக்காங்க. ஓகேங்களா? யார்? சுக்கிர பகவான் அந்த வீட்டு அதிபதி. அதாவது குருவும் அது மாதிரி தான் அஸ்தமாயிருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி என்ன பாயிண்ட்டை கொடுக்க அப்படின்னு கேட்டாங்கன்னாக்கா, இப்போ ஒரு உயர்கல்வி படிச்சிட்டாங்க, இப்போ அது மூலிமா நம்ம வருமானம் தேடி போகிறோம். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மத்தியத்தன்மை கொடுத்து நம்ம ஒரு வருமானத்தை கொடுத்து லாபத்தை கொடுக்கும். ஒரு வீடு வண்டி வாகனத்து மூலிமா நம்ம லாபத்தை பெறுறோம், ஒரு தாயிர மூலிமா லாபத்தை பெறுறோம். கொஞ்சம் தாமத தடையை கொடுத்து கொஞ்சம் லாபத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கிறோம், ஒரு வாகனம் வாங்கலான்னு இருக்கிறோம், வண்டி வாங்கலான்னு இருக்கிறோம், அந்த ஆசைக்கு ஒரு தடை கொடுத்து அந்த எஃபர்ட் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்படி தான் கொடுக்கும், இல்லாமலாம் போகாது. ஓகேங்களா? அப்போ வந்து அஸ்தங்கம் தான் அப்படி கொஞ்சம் பட்டுட்டு அப்படி ஒரு அமைப்பு கொடுக்கும். அப்போ அது இப்போ பழசு ஒரு கை ரெண்டு கை மாறின ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம் இருக்கும் பட்சத்தில் நம்ம பெருசாக பாதிக்காது. ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகம் இந்த மாதிரி காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகத்தில் ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம், வீடு வாசல் வண்டி வாகனம்லாம் இருக்கிற அமைக்கலாம்னு கேட்டோம்னாக்கா பூர்வீகத்தில் உள்ளவங்க அமைக்கலாம்னா அமைக்கலாம், அது பழசு தான், புதுசு கிடையாது. பூர்வீகம் நம்ம கைக்கு இப்போ வருமானு கேட்டோம்னாக்கா வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குது. ஆனால் பாக்கியாதிபதி தன் சாணத்துக்கு எட்டில் வந்து மறைஞ்சி தான் இருக்கார். ஓகேங்களா? அஸ்தங்கம் பெற்றிருக்காரு. அப்போ பெறக்கூடிய பாக்கியங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, தூரத்து பயணம், ஆலயம், புனித யாத்திரை, தூரத்தில் உள்ள தெய்வம் ஆலயங்களுக்கு போயிட்டு வந்தோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் யாருக்கு அந்த மாதிரி பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்குதுன்னா அந்த ஊருக்குள்ளே தருமகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி ஊருக்குள்ள பெரிய ஒரு அமைப்பில் ஒரு ஆன்மீகவாதி வச்சால் தான் அந்த பிரச்சனை தீரும், இல்லை தீராது. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஒரு படிப்பு விஷயமாக நம்ம அனுப்புகிறோம்னா கொஞ்சம் பார்த்து அனுப்பணும். பெருசாக அந்த காலகட்டங்களில் பெரிய அமௌண்ட்டு கட்டி படிப்பு கட்டி படிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து உஷார சோதனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்களில். அப்போ ஜோதிடர், மாந்திரிகர், விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க, ஏதோ தொழிலாக பண்ணுறவங்க, அவங்களாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சோதனமாக தான் செயல்படணும். ஓகேங்களா? அப்போ காதல் விஷயத்தில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து சோதனமாக இருக்கணும். விரும்பி திருமணத்துக்கு கொஞ்சம் பார்த்து சோதனமாக தான் இருக்கணும். அப்போ ஏழாம் இடம் வரக்கூடிய கலத்தரம் வீடு வாசல் வண்டி வாகனத்தோடு வரக்கூடிய அமைப்பில் வரும். ஓகேங்களா? அப்போ அது வரும். விரும்பி திருமணம், இங்கே அரேஞ்ச் மேரேஜுக்கு பிரச்சனை கிடையாது. விரும்பி திருமணம் உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8 கூடையவன் அது அதே புதனாக தான் வரார், அதே புதன் 5ல் தான் இருக்கிறார். அப்போ பூர்வீகத்தில் நம்ம வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, கேஸுகள் நடக்குது, பிரச்சனை கோர்ட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிட்டு முதல் குழந்தை கூப்பிட்டு அந்த மாதிரி கேஸுகளுக்கு போனீங்களாவே ஓரளவுக்கு ஒரு மத்திய தீர்வு, சிறப்பான தீர்வு கிடைக்குங்க. நல்ல வக்கீல் கிடைக்கல அப்படின்னா நான் குலதெய்வத்தை கும்பிட்டு உங்களுக்கு முதல் குழந்தைய கூப்பிட்டு போவாங்க.
ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அப்போ கோர்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், கோர்ட்டில் நீதிபதி வக்கீலாக இருக்கிறோம், குமாஸ்தாவாக இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமைப்பு செல்லுபடி ஆகும், இந்த பரிகாரங்கள் ஒத்து வரும். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம ஏதோ ஏதோ நடக்க போகுதுடா அப்படின்னு நம்ம ஒரு உயிர் பயம் மாதிரிலாம் இந்த மாதங்களை காட்டுமான்னு கேட்டால் காட்டும், கெட்ட கெட்ட கனவுகள் கொடுக்கும். அடுத்த காலகட்டம் சரியாக போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும்? குலதெய்வத்தை பண்ணணும், ராகு விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, ராகால் யமகண்ட நேரத்தில் வழிபாடு பண்ணுங்க, தொழிலேருந்து நீங்களாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3 கூடையவன் 10 கூடையவன் யாருங்க? செவ்வாய் பகவான். 3 கூடையவன் யார்? விருச்சிக செவ்வாய். 10 கூடையவன் இது 3 கூடையவன் மேச செவ்வாய், 10 கூடையவன் விருச்சிக செவ்வாய். அப்போ 3 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஆட்சி பெற்றுக்கார், 10 கூடை தனிச்சா 6ல் போய் ஆட்சி புரிகிறார். அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் ஃபோர்ஸாக நல்லா எடுப்பீங்க, சிறப்பாக எடுப்பீங்க, நல்லா பண்ணுவீங்க. அப்போ தொழிலுக்குன்னு எடுக்கிற முயற்சி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, படிப்புக்குன்னு எடுக்கிற பேர் பட்ட படிப்புக்கு எடுக்கிற முயற்சியை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, ஒரு மாமியார் ஸ்தானத்தில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உங்கள் இளைய சகோதரிகள் உதவிகரம் பண்ணுறது, அவங்க முயற்சிக்கு நீ அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு முயற்சி பண்ணுறதெல்லாம் ஹெல்ப்பிங்களா கொஞ்சம் உதவிகரம்லாம் கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி பண்ணுங்க. இல்லை நன்றி விசுவாசம் இல்லாத போயிடும், நம்ம செஞ்சும் கெட்ட பேர் அவ பேர் வந்துடும். ஓகேங்களா? அவங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்குறோம், ஒரு பட்டப்படிப்புக்கு உதவி பண்ணுறோம்னா கொஞ்சம் பார்த்து நிதானமாக கவனத்தோடு பண்ணணும். ஓகேங்களா? பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் சொந்த வீடு வாசம் அமைக்கிறது, திருமண காலங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் பழசாக இருக்கக்கூடிய அமைப்பு அனைத்தும் நடக்கக்கூடிய சிறனாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இதுதான் நேர்களே உங்களுக்கு உண்டான கோச்சார பலன். ஓகேங்களா? கும்பராசி நேர்களே, ஓகேங்களா? இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்க நம்புகிறேன். இந்த பலன் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் சேனலுக்கு நீங்கள் அந்த பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம எப்பயுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். இது கோச்சார பலன் நம்ம இவ்வளோ சொல்கிறோம். ஜனகால ஜாதகம் கொண்டு பார்த்தோம்னா சிறப்பு பலன், அது பலனை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நாம் வந்து ஆலயம் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் மெயின் ரோட், அதில் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா களியனூர்னு ஒரு ஊரில் நம்ம வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவா அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட்டு மூலிமா கோயில் நம்ம வந்து நடத்திட்டு இருக்கிறோம். கராத்தே முனியப்பன், வீரசக்தி நாகம்மா, பெரியாண்டிச்சம் சமயபுரத்து மாரியம்மன், இந்த மாதிரி பலப்பட்ட சாமி இருக்காங்க. நம்மகிட்ட பல பக்தர்கள் எங்கேருந்து எந்தெந்த ஊர்லேருந்து வராங்க. ஓகேங்களா? நம்ம ஆன்லைன் மூலிமா பல ஆலோசனை கேட்குறாங்க, நேர்முகம் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க, ஆன்லைன்லேயும் ஜாதகம் பார்க்குறாங்க. சிறப்பான பலனாக தான் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த சோழி பிரசன்னம், அந்த கல்லுக்கூடு சொல்லக்கூடிய நம்ம அருள் வாக்கு சித்தர் நாகம்மா அருள் முழுமையாக பெற்ற நம்ம வாக்கு சித்தர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் சிறப்பான பலனை பின்னி சூனி செய்வன அனைத்துக்கும் அவர் பலன் சொல்கிறாருங்க. ஓகேங்களா? சிறப்பான பலன் சொல்கிறார். பார்த்தீங்கன்னா அத்தனை வெற்றி தான், அத்தனை ஜெயம்தான். ஓகேங்களா? அது அவர்கிட்ட வேண்டி பேர் பிரார்த்தம் இருந்தால் தான் அவரை அணுக முடியுங்க, பார்க்க முடியும், அவருக்கு கேட்க முடியும். ஓகேங்களா?
எப்பயுமே நீங்கள் தான் அவர் துரத்தணும், அவர் உங்களை துரத்த மாட்டார். ஓகேங்களா? அவர் துரத்தி பிடிக்கிறதும் அவ்வளோ கஷ்டம், வாய்ப்பு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுபோல் தான் நாமளும் ஜோதிட ரீதியாக நாமளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார ரீதியாக உங்களுக்கு என்ன, உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன பின்னி சூனி கோளாறு, எந்த பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி என்ன நஷ்டம் போயிட்டு இருக்குது, என்ன அமைப்பில் ஓடிட்டு இருக்குது, சண்டை சச்சரவு பிரிவினை எல்லாம் பார்த்து அதுக்குண்டான தீர்வு, அதுக்குண்டான கோயில், அதுக்குண்டான பரிகாரங்களை நாமளும் சொல்கிறோம், அவரும் சொல்லுவார். அது ஒரு வேறு விதமாக தான், இது ஒரு வேறு விதமாக இருந்தாலும் அனைத்துக்கும் ஒவ்வொரு தீர்வுக்கும் ஒவ்வொரு தீர்வு கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. இதுதான் நம்மளுடைய ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இது உங்களுக்கு பதிவுகள் பிடிச்சிருந்தா நீங்கள் அணுகுங்க. சிறப்பாக வாழ்க்கையில் வளம் பெறுங்க. வளமுடன் வாழறதுக்கு உண்டான பாதையை அமைச்சிங்க. ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்கள் வேண்டது அனைத்து அப்படியே ஸ்பீடாக நடக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஓகேங்களா? வேண்டிக்கிங்க, உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிங்க. அது வேண்டுதலையே கொண்டாந்து நிறைவேற்றுங்க. ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, உங்களுக்கு பதிவு பிடிச்சிருக்கு மனதார நம்பி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர், உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.